ஓம் சரவணபவ. என் தங்க பிள்ளையே, உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் உணர்ந்தேன். அதற்கு தீர்வை தேடுகிறாய். அந்த தீர்வை நான் தருவேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்த விஷயங்களில் இருந்து மீட்டு காப்பேன். தைரியமாக இரு. நம்பிக்கை இழக்காதே. உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைப்பேன். சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனால் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல துணை செய்வேன். உனக்கு துன்பம் வரும் நேரங்களிலெல்லாம் ஓம் சரவணபவ என் என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு. எல்லாம் தானாக சரியாகிவிடும். சில விஷயங்களில் நீ சிரமங்களை சந்திக்கலாம். ஆனால் அந்த சிரமம் நான் உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ சிரமத்தை பற்றி கவலைப்படாமல் என் மேல் பாரத்தை போட்டு நீ அந்த வேலையை தொடர்ந்து செய். அனைத்தும் உனக்கு சாதகமாக முடியும். யாமிருக்க பயமேன். ஓம் சரவணபவ.